ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம பங்குனி மாத பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதம் வந்து பதிமூணு இந்த மாதம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தி ஒம்போதுக்கு பிறக்குது. பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான மாதம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இவ்வளோ நாளாக வந்து அர்த்தாஷ்டமத்து சனி உங்களுக்கு இருந்துச்சு. இந்த அர்த்தாஷ்டமத்து சனி வந்து உங்களுக்கு மாறப்போகுது. சனி வந்து பெயர்ச்சியாகி ஐந்தாம் இடத்துக்கு போகிறாரு. ஐந்தாம் இடத்துல ஆறு கிரகங்கள் உங்களுக்கு சேர்க்கை இருக்குது. இது ஒரு நல்ல அமைப்பு. ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து லக்ஷ்மி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு வந்து லக்ஷ்மிகரமான விஷயங்கள், அதாவது லக்ஷ்மியோடைய அனுகிரகம் கிடைச்சா என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குமோ அத்தனை விஷயமுமே வந்து இந்த மாதம் உங்களுக்கு நடக்க போகுது. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து பதினொன்றாம் இடத்தை உங்களுக்கு பார்க்குது. பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து என்னன்னா நிதி நிலையை குறிக்கிறது. குபேரனுக்கு ஒப்பான நிதி நிலையை குறிக்கக்கூடிய இடம். அப்போ வந்து என்னன்னா உங்களுக்கு நல்ல லாபம் இது எல்லாமே கிடைக்கும். பொதுவாகவே வந்து இந்த மாதம் வந்து சனி பயிற்சி ஆனதுக்கு அப்புறமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி நீச்சமாகறாரு. உங்களுடைய உடல்நிலையை மட்டும் நல்லா பாதுகாத்து வச்சுக்கோங்க. அஷ்டமஸ்தானத்துலேயும் இருக்கார். உங்களுடைய ராசியாதிபதி ஆறு குடைவர் அஷ்டமத்தில் இருக்கார். பத்து நாள் கழிச்சு தான் அவர் வந்து என்னன்னா கடகராசிக்கு வராரு. கடகராசியில் நீச்சமாகறாரு. அப்போ ராசி அதிபதி நீச்சமாகும்போது உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லா விஷயமும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 சூப்பரு. ஏன்னா பதினொன்றாம் இடத்துக்கு ஆறு கிரகங்களுடைய பார்வை வரும்போது அங்கே ஏற்கனவே கேதுவும் இருக்கார். அப்போ தொழில் ரீதியாக நிறைய லாபம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சிலருக்கெல்லாம் வந்து வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, இன்னொரு ஃப்ரான்ச்சைசிஸ் மாதிரியோ அல்லது ஒரு பிரான்ச் மாதிரியோ இதை எடுத்து செய்கிறது, அல்லது தொழில் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு வரும். அதே மாதிரி தொழில் ரீதியாக வாங்கின கடன்கள்லாம் வந்து உங்களுக்கு அதை கட்டிட முடியும். நிவர்த்தி அதை அந்த கடன்கிற அக்கௌண்டே வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் உங்களுக்கு வந்துடுது. அதே மாதிரி நல்ல லாபமும் நிரந்தர வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப சூப்பர். உங்களுக்கு ஆறாம் அதிபதி உத்தியோக ஸ்தானாதிபதி யார் அப்படின்னா செவ்வாய் தான். உங்களுடைய ராசி அதிபதியும் செவ்வாய் தான். அவர் அஷ்டமஸ்தானத்தில் இருக்காரு. அதுவும் புதனுடைய வீட்டில் இருக்காரு. கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு திடீர்னு அமைப்பு, அதாவது தி நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க ஒர்க்கில் நமக்கு இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ஜாக்பாட் அடிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் வந்து ப்ரொமோஷன்ஸ், கவர்மெண்ட் இதில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு, ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் வேலையே கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. இப்போ உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இவ்வளோ நாளாக வந்து இது சேல் சேலரி நமக்கு வந்து சேலரி இன்க்ரிமெண்ட்டே ஆகாதா அப்படின்னு தவமாக தவம் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து நல்ல இன்க்ரிமெண்ட்டு, நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வந்து நல்ல இன்க்ரிமெண்ட்டெல்லாம் கிடைக்கும். ஐந்தாம் இடத்துல கிரகங்கள் அதிகமாக இருக்கனால நல்ல அதிர்ஷ்டங்கள் பெறக்கூடிய மா மந்த்து தான் இந்த மந்த்து. உங்களுக்கு படிக்கக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து படிப்பில் நல்ல மாற்றங்கள் இருக்குது. படிப்பை வந்து முன்பை விட நல்ல ஆர்வம், ஞாபகத்திறன், புத்தி கூர்மை இது எல்லாமே இருக்குது. நல்லபடியாக எக்ஸாம்ஸ் எழுதுவீங்க. அந்த ரிசல்ட் வந்து நல்லபடியாக வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது. உயர்கல்வியில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம். உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய மாதமாக தான் இது இருக்குது. நீங்கள் ஒரு சிலர்லாம் வந்து மு இப்போ காலேஜ் முடிச்சிருப்பீங்க, கேம்பஸில் வந்து நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், உங்களுக்கு உடனே வேலை கிடைக்கும். நல்ல பிளேஸ்மெண்ட்டு. நீங்கள் என்ன கம்பெனி விரும்புனீங்களோ அந்த கம்பெனியில் உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து படிப்புக்காகவோ அல்லது உத்தியோகத்துக்காகவோ வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. வீடு வாங்கணும், வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. நாலு குடையவர் ஐந்தாம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ வந்து வீடு வாங்குறது, வீடு கட்டுறது நின்னுது, இந்த வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் என்னென்னலாம் இருந்துச்சோ அத்தனையுமே உங்களுக்கு நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ஐந்தாம் இடம் வந்து காதலை குறிக்கக்கூடிய இடம். காதலில் மிகப்பெரிய துரோகத்தையோ அல்லது மன வருத்தங்களையோ சந்திக்கிற மாதிரி இருக்குது. ஐந்தாம் இடத்துல வந்து ராகு இருக்கார், புதன் இருக்கார், சனி இருக்கார். புதன் நீச்சமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டு கூடிய சுக்கிரனும் உச்சம் பெற்றிருக்குது. அதனால் காதல் காதலர்களுக்கிடையே வந்து ஒற்றுமை இல்லாமல் போகிறது அல்லது ஏதாவது ஒரு துரோகம், நம்பிக்கை துரோகம் நடக்கிறது, பிரேக்கப் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்களும். ஏன்னா ராகு வந்து அங்கே இருக்கும்போது சனியும் இருக்கார், அதே மாதிரி புதனும் இருக்கார். அப்போ வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம் இருக்கும். அதனால மன உளைச்சல், ரொம்ப டிப்ரெஷன் இந்த மாதிரி வரதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. பட் ஆனால் எதுவாக இருந்தாலும் கடந்து வர்றது தான் வாழ்க்கை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. பொதுவாகவே விருச்சக ராசிக்காரங்க வந்து ப்ராக்டிக்கலாக இருப்பாங்க. எல் அவங்களுக்கு வந்து மற்ற ராசியை காட்டிலும் மன வலிமை அப்படிங்கிறது ரொம்ப நிறையா இருக்கும். எல்லாத்தையுமே கிராஸ் பண்ண முடியும். அதனால் வந்து எல்லா விஷயம் எதுவாக இருந்தாலும் கிராஸ் பண்ணி வந்துடுங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஏழு கூடிய சுக்கிரன், உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடிய சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்துல உச்சமாக இருக்கனால காதல் இது பண்ணுறவங்க வந்து வீட்டில் சொல்லாமான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க இல்லையா, எப்போ சொல்கிறதுன்னு, இந்த மாதம் போய் சொல்லுங்கள். ஏன்னா ஏழாம் அதிபதி உச்சத்தில் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியும் வந்து என்னென்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியும் அங்கே தான் இருக்கார், ஆறாம் ஐந்தாம் இடத்துல தான் இருக்கார். அதனால் அதிர்ஷ்டம் வரும். பேரண்ட்ஸ், பெற்றோர்கள் வந்து உங்களுக்காக சம்மதிப்பாங்க. திடீர்னு திருமணம் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு உண்டான இருக்குது. திருமண பிராப்தம் நிறைய பேருக்கு கை கூடும். விருச்சக ராசிக்கு வந்து திருமணம் ஏன்னா குருவோடைய அனுகிரகமே இருக்குது. சுக்கிரனும் குருவும் வந்து பரிவர்த்தனை யோகம் பெறதுனால உங்களுக்கு வந்து திடீர்னு திருமண பிராப்தம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. இவ்வளோ நாளாக திருமணத்தில் என்ன தடை இருந்துச்சோ அல்லது என்ன தாமதங்கள் இருந்துச்சோ அது எல்லாமே நிவர்த்தியாகி திருமண பிராப்தம் வந்து கை கூடும். அதே மாதிரி புத்திர ஸ்தானமும் ரொம்ப வலுப்பெற்றிருக்குது. அப்போ புத்திர ஸ்தானம் வலுப்பெற்றிருக்கும் போது என்னென்னா ராகு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. இந்த டெஸ்ட் டியூப் பேபி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகிறவங்களுக்கு இந்த டைம் ரொம்ப ரொம்ப சிறப்பான காலம். இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான மாதம். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடைய சூரியனும் அங்கே தான் இருக்கார். அப்போ எந்த காரியம் தொட்டாலும் சக்ஸஸ் ஆகும். அப்போ வந்து இந்த மாதம் வந்து நீங்கள் ஐவிஎஃப், டெஸ்ட் டியூப் பேபி இதுக்கெல்லாம் போகிறீங்கன்னா அதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இயற்கையாகவே சந்தான பிராப்தம் இருக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது. அதனால் இது எல்லாம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள்.
உங்களுடைய உபாசன தெய்வம், உங்கள் மனசுக்கு பிடிச்ச தெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள். ஐந்தாம் இடம் வந்து நல்ல அனுகூலமாக நல்ல சிறப்பான முறையில் இருக்கனால தெய்வத்தோடைய ஆசிகள் உங்களுக்கு வந்து பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய மாதம்தான் இந்த மாதம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர்லாம் உபாசனை பண்ணுறவங்களுக்குலாம் தெய்வம் காட்சி கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்புகளே இருக்குது இந்த மாதம். இந்த காலகட்டங்களில் ஒரு குருநாதர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. ஒரு குருநாதரை சந்திக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. நீண்ட தூர பிரயாணம் பண்ணி புனித யாத்திரைகளுக்கெல்லாம் போகக்கூடிய அமைப்பு, புனித நதிகளில் நீராடக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய பேத்துக்கு இருக்குது. அதே மாதிரி ஐந்தாம் இடம் நல்ல வலுப்பெற்றிருக்கு. சூரியனும் இருக்காரு அங்கே, ராகுவும் இருக்குது. இது பத்து குடையவர் வந்து அங்கே இருக்கனால காரிய சித்தி, காரிய அனுகூலம் எல்லாமே இருக்குது. அதே நேரத்தில் சூரியன், சனி, ராகு, புதன்லாம் இருக்கனால உங்கள் உடல்நிலையில் வந்து கொஞ்சம் மாற்றங்கள் இருக்குது. உடல்நிலையை பார்த்துக்கங்க. உடல் ரீதியாக வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் டக்குன்னு நீங்கள் டாக்டரை போய் பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்கு வந்து தாய்மாமன் வழி ஆதரவுகள் கிடைக்கும், தாய்மாமன் வழி சொத்துக்கள் கிடைக்கும். ஐந்தாம் இடம் வலுவாக இருக்கனால பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, பூர்வீக சொத்துல ஏதாவது வில்லங்கங்கள் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே நிவர்த்தியாகி இந்த மாதம் வந்து பூர்வீக சொத்துக்கள், தாத்தா வழி சொத்து, பாட்டி வழி சொத்துக்கள்லாம் உங்களுக்கு கைகூடும். அதே மாதிரி ஐந்தாம் இடம் வலுப்பெற்றிருக்கனால, ஏன்னா ஐந்தாம் இடம்ங்கிறதே ஒரு அதிர்ஷ்டமான ஸ்தானம் தான். அந்த ஸ்தானம் வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் பெற்ற மாதமாக இந்த மாதம் இருக்குது. உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன அதிர்ஷ்டம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே தானாக தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கலைத்துறை அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி, பிரம்மாண்டமான வளர்ச்சி அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. பெரிய பெரிய பாராட்டுக்கள், விருதுகள் இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு வளர்ச்சி. ஒவ்வொரு வாய்ப்பையுமே கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. காசு பணம்லாம் உங்களுடைய வாழ்நாளே பார்த்துக்க முடியாது, அந்த அளவுக்கு வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கும் இது ரொம்ப அதிர்ஷ்டகரமான மாதம். நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு வந்து உங்களுடைய பேரு புகழ் எல்லாமே வந்து நல்ல மாதிரி வரும். தலைமை இடத்துலேருந்து உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும், மக்களுடைய ஆதரவு கிடைக்கும். கட்சி வந்து கட்சியே உங்களுக்கு கூப்பிட்டு ஒரு நல்ல பதவி கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. சனி பயிற்சி ஆனனால உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம். ஐந்தாம் இடத்துக்கு சனி போகிறதே வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டம் தான். ஐந்தாம் இடம் வலுப்பெறதே இன்னும் ஒரு அதிர்ஷ்டம். நிறைய கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது, நிறைய சோர்ஸ் உருவாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாளாக நீங்கள் என்ன விஷயமெல்லாம் சாதிக்கணும்னு நினச்சிங்களோ அது எல்லாமே ஒன் பை ஒன் ஒன்றா வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ரொம்ப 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 அருமையாக இருக்குது. நீங்கள் வந்து என்னென்னா உங்கள் இவ்வளோ நாளாக ஒரு விஷயத்த செய்யணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. பட் ஆனால் வந்து வீட்டில் பர்மிஷன் கிடைக்காம இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு உண்டானது. உங்களே புரிஞ்சுக்கிட்டு வீட்டில் அனுசரித்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. மனசில் வந்து நிறைய சந்தோஷங்கள் வரக்குண்டான அமைப்புகள் இருக்குது. பொதுவாகவே விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து எல்லா விஷயங்களும் சரிங்க. காசு பணமாக இருந்தாலும் சரி, சொத்து சேர்க்கையாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயமுமே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. பதினொன்றாம் இடம் நல்ல வலுப்பெற்றிருக்குது. குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலை வந்து கட்டாயம் உங்களுக்கு சேரும். நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா வன வனதுர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். இந்த விருச்சிக ராசிக்கு வந்து ஐந்தாம் இடத்துல நிறைய கிரக சேர்க்கை இருக்குது. ஐஸ்வர்ய பிராப்தம் வரணும் அப்படின்னா வனதுர்க்கை அப்புறம் பத்ரகாளி இந்த தெய்வங்களை வந்து வழிபாடு பண்ணும்போது இன்னும் சிறப்பான பலன்களை உங்களால் உங்களுக்கு வந்து வந்துடும். இன்னும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு வரும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.